வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்மளுடைய பங்குச்சந்தை பாசிட்டிவாக ட்ரேட் ஆச்சு அப்படின்னா பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய 90% பேர் புல்லிஷாக சேஞ்ச் ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான மார்க்கெட் நேச்சர் கம்மிங் டேஸில், கம்மிங் வீக்கில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பேசுவோம். கூடவே பிக் பிளேயர்ஸ் என்ன மாதிரியான டாக்டிக்கல் பிளான்ஸ் வச்சுருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் கிளியராக பார்த்துருவோம். 1996இல் இருந்து 2023 வரைக்கும் இருக்கக்கூடிய 28 வருஷ ஹிஸ்ட்ரியில் நிஃப்டி 6 முறை மட்டுமே டிசம்பர் மந்தில் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஓவராலாக நிஃப்டியோடைய ஹிஸ்டாரிக்கல் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் டிசம்பரில் 3.45%. இந்த டிசம்பர் மந்த்தையும் நம்மளுடைய பங்குச்சந்தை புல்லிஷாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. 2 மாதமாக வித்துட்டு இருந்த எஃப்ஐஐஸ் இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் நெட் பையர்ஸாக மாறி இருக்காங்க. கேஷ் மார்க்கெட்டில் 11,900 கோடிகள் அளவுக்கு அவங்க பையர்ஸாக இருக்காங்க. நிஃப்டி, சென்செக்ஸ், நிஃப்டி பேங்க் எல்லாமே 2%க்கு மேலே போன வீக் ரைஸ் ஆகியிருக்கு. அதில் குறிப்பாக நிஃப்டி பேங்க் 2.8% ரைஸ் ஆகியிருக்கு. கூடவே Nifty bank bullish range break அவுட்டும் கொடுத்துருக்கு. நிஃப்டி, சென்செக்ஸ் ரெண்டும் புல்லிஷ் ரிவர்சல் பேட்டர்னில் இருக்குது. இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷனில் இருக்குது அப்படிங்கிறத போன வீக் இண்டிகேட் பண்ணியிருந்தோம். செக்டோரல் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா செக்டர்ஸும் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா realty and consumer durables out performance பண்ணியிருந்தாங்க. ரெண்டு செக்டர்ஸும் 5%க்கு மேலே போன வீக் கெயின் பண்ணியிருந்தாங்க. நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருந்த ஒரே செக்டர் எஃப்எம்சிஜி மட்டும்தான், 0.2% நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ். சார்ட்டில் பார்க்கும் பொழுது நிஃப்டி போன மந்த்துடைய ஓப்பன் அண்ட் ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆகி இருக்குது. அக்டோபர் மந்த்துடைய லோ அண்ட் க்ளோஸுக்கு மேலவும் க்ளோஸ் ஆகி இருக்குது. போன வீக் அனாலிசிஸில் சொல்லியிருந்தேன், மேலே சொன்ன லெவல்ஸுக்கு மேலே நிஃப்டி க்ளோஸ் ஆகுது அப்படின்னா புல்லிஷான ஒரு மொமெண்டம் மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்ட்டு. அது இப்போ நடந்திருக்கு. இந்த புல்லிஷான மொமெண்டம் கம்மிங் டேஸ்லேயும் இருக்கும். வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்க்கும் பொழுது key and critical level on upside 24,978 and 25,212. இதுதான் வந்து விசிபிள் ரெசிஸ்டன்ஸாகவும் இப்போதைக்கு இருக்குது மார்க்கெட்டில். ஸோ 24,857 அப்படின்னு இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தர் இது அப்சைடில் இந்த ரெண்டு லெவல்ஸ்லேயும் ரெசிஸ்டன்ஸை ஃபேஸ் பண்ணோம். அந்த இடத்துல ஒரு சைட் வேஸை கொடுத்துட்டு ஃபர்தராக ஒரு புல்லிஷான மொமெண்டமை கண்டினியூ பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் அங்கேருந்து டைவர்ட் ஆகி கீழே வந்துட்டு திரும்ப எஸ்கலேட் ஆகவும் சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம கம்மிங் டேஸில் கவனமாக ட்ரேட் பண்ணணும்.
24,430 ஹோல்டு பண்ணுற வரைக்கும் நிஃப்டி கம்மிங் டேஸில் 24,888, 25,161, 25,356 அப்படிங்கிற லெவல்ஸை ரீச் பண்ணோம். இப்போ ப்ரெசென்ட்டாக கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 24,677. டவுன் சைடில் போகுது அப்படின்னா 24,550, 24,430 கண்டிப்பாக ஹோல்டு பண்ணணும். அப்படி ஹோல்டு பண்ணலை அப்படின்னா ரீசெண்டாக பார்த்துருந்த லோ 24,350, 24,280 அப்படிங்கிற சப்போர்ட் லெவல்ஸை ரீச் பண்ணோம். நெக்ஸ்ட் பிக் பிளேயர்ஸுடைய பிளான் என்ன மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மார்க்கெட் மேலே தான் போகுது அல்லது பிக் பிளேயர்ஸ் மேலே தான் கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அடுத்து எப்போ கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுவாங்க. எப்போ கொண்டு போகணும் அப்படின்னா எந்த டேயில் எந்த டைமில் அந்த பர்டிகுலர் டார்கெட்டை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டிசம்பர் 9த்துலேருந்து 13th வரைக்கும் கம்மிங் வீக்கில் ட்ரேடிங் செஷன்ஸ் இருக்குது. மண்டே டு ஃப்ரைடே கம்மிங் வீக்குக்கு அவங்களுடைய அப்சைட் டார்கெட் 25,161 அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் க்ளோஸ் ஆகிருக்கிறது 24,677. ஸோ டோட்டலாக ஒரு 500 புள்ளிகளை, அதாவது 2%க்கு மேலே மார்க்கெட்டை கொண்டு போகிறதா பிளான் பண்ணுறாங்க. அதுவும் 5 நாளில் கொண்டு போகிறாங்க. ஸோ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 100 புள்ளிகள் வீதம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. பட் அவங்க நினச்சா ஒரே நாளில் இந்த 500 புள்ளிகளை கொடுக்க முடியும். They have more power. But பொறுமையாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக பொறுமையாக நிதானமாக தான் செய்வாங்க. அடுத்து இதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டை கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு சில பிளானை ஃபர்தராக ரெடி பண்ணுவாங்க. ஸ்டாக்ஸுக்கு ஒரு மாதிரியான பிளான், இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸுக்கு ஒரு மாதிரியான பிளான், அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு ஒரு மாதிரியான பிளான். ஆப்ஷன்ஸில் டைம் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க, இன்ட்ரென்சிக் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் அதை குறைக்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. இன்ட்ரென்சிக் வேல்யூ அதிகமாக இருந்ததுன்னா அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டைம் வேல்யூவை குறைக்கணும் அப்படின்னா மார்க்கெட்டை சைட்வேஸில் கொண்டு போவாங்க. One of the best tool to reduce the time value is sideways. So சைட்வேஸில் மார்க்கெட்டை கொண்டு போகும் பொழுது ப்ரீமியம் எரோட் ஆகும். அடுத்து இன்ட்ரென்சிக் வேல்யூ குறைக்கணும் அப்படின்னா மார்க்கெட்டை ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஹை வொலட்டிலிட்டியில் கொண்டு போய் குறைப்பாங்க. மார்க்கெட் மேலே தான் யூஸ்வலாக போகணும் நார்மலாக. பட் அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு சடனான ஒரு குயிக் மூவில் கீழே போகும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்? இன்ட்ரென்சிக் வேல்யூ குறையும் அந்த இடத்துல. இந்த மாதிரிலாம் ஜெர்க் கொடுப்பாங்க. இந்த ரெண்டையும் பிளண்ட் பண்ணியும் பண்ணுவாங்க.
இந்த சைட் வேஸில் போகிற மாதிரி இருக்கும், வொலட்டிலிட்டி லெவல் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா அதை கேட்ச் பண்ண முடியும். ஸோ 5 நாளுமே மார்க்கெட் வந்து ட்ரெண்டிங்காக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நிறைய ரீட்டைலர்ஸ் இதில் தான் போய் மாட்டி ட்ராப்பில் விழுறாங்க. ஒவ்வொரு நாள் ஒரு நாள் ட்ரெண்டிங் டேவாக இருக்கும், அடுத்த நாளும் அதே ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட்டில் போவாங்க. பட் அன்றைக்கி வந்து சைட்வேஸில் வச்சு செஞ்சு விடுவாங்க பிக் பிளேயர்ஸ். போன ஃப்ரைடே அதான் நடந்துச்சு. ஸோ 5 நாளும் ட்ரெண்டிங் டேவாக மார்க்கெட் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒரு நாள் பேரிஷான ஒரு டேவாக இருக்கலாம், 2 நாள் வந்து சைட்வேஸில் போகக்கூடிய டேவாக இருக்கலாம், ஒரு நாள் வந்து ரொம்ப வொலட்டிலிட்டி லெவல் ஹையாக இருக்கக்கூடிய டூ வே ஜேர்னி மார்க்கெட்டாக இருக்கலாம். டூ வேனா டாப்பையும் பார்த்துருப்பான் அன்றைக்கி, பாட்டமையும் பார்த்துருப்பான். ஒரு ஹை லெவலில் மேலே போனோன்னா கீழே பயங்கரமாக விழுந்திருப்பான், திரும்ப மிட் பாயிண்ட்லேயே கொண்டு வந்து நிறுத்திருப்பான். முடியும் போது அந்த டே வந்து டோஜி கேண்டில் ஃபார்ம் பண்ணியிருக்கும், ஹை வாலட்டைல் டே. அப்புறம் ஒரு நாள் வந்து ட்ரெண்டிங் டேவாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் தான் வந்துட்டு யூஸ்வலாக மார்க்கெட் ஃபாலோ பண்ணும். நெக்ஸ்ட் வர வாரத்தில் ரீட்டைல் ட்ரேடர்ஸை ட்ராப்பில் மாட்டி விடுறதுக்கு பிக் பிளேயர்ஸ் செய்யக்கூடிய பாசிபிள் டாக்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறத சார்ட் பேட்டர்னில் காட்டுறேன். ஸோ என்னென்ன பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா, parallel channel, symmetrical triangle pattern, descending triangle pattern, falling wedge, ascending triangle pattern, bullish channel, bullish channels break down and rise, bearish channel, bearish channels break down and rise. இதில் parallel channel and symmetric triangle pattern இது ரெண்டும் டைம் வேல்யூவை மேசிவாக ரெடியூஸ் பண்ணி விடுறதுக்கு யூஸ் ஆகும். மீதி எல்லாமே வந்து time value and intrinsic value இது ரெண்டையுமே வந்து குறைச்சி விடுறதுக்கு யூஸ் ஆகும். இதில் பேரலல் சேனலுடைய ரேஞ்ச் ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா மார்க்கெட் பெருசாக மூவ்மெண்ட்டை கொடுக்காது. So call side put side ரெண்டு பக்கமும் ப்ரீமியம் பயங்கரமாக அடி வாங்கும். தென் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்துட்டு சேனல் பிரேக் அவுட் கொடுத்து மேலே மார்க்கெட்டை லிஃப்ட் பண்ணி கொண்டு போவாங்க. சிமெட்ரிக் ட்ரையாங்கிள் பேட்டர்னும் சேம் அதே மாதிரி தான். டைம் ஆக ஆக மார்க்கெட் ரொம்ப நேரோ ரேஞ்சில் போய்கிட்டே இருக்கும் கன்வர்ஜென்ஸில். இதுலேயும் call premium put premium over period of time பயங்கரமாக அடி வாங்கியிருக்கும். தென் பிரேக் அவுட் கொடுத்து மார்க்கெட்டில் லிஃப்ட் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்து டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இது டவுன் ட்ரெண்டை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன். பிரேக் டவுன் கொடுத்து மார்க்கெட் கீழே போகும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷனை கொடுத்துட்டு ஃபேக் பிரேக் டவுன் கொடுத்து தென் அங்கேருந்து மார்க்கெட்டை லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் இது டவுன் ட்ரெண்டில் மார்க்கெட் இருக்க மாதிரி ஒரு தோரணையை ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தும். தென் ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு குயிக்கான ஜெர்க்கை டவுன் சைடில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே லிஃப்ட் பண்ணி கொண்டு போவாங்க. இதில் யூஸ்வலாக வந்துட்டு மார்க்கெட் இறங்குறதுக்கு ஒரு 3 மணி நேரம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட்டை திரும்ப மேலே ஏற்றுறதுக்கு ஒரு 20 மினிட்ஸில் எந்த இடத்துலேருந்து விழுந்துச்சோ அதே இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதான் power of falling wedge pattern. அடுத்து அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இதுவுமே வந்துட்டு டைம் வேல்யூ அண்ட் இன்ட்ரென்சிக் வேல்யூவை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு பேட்டர்ன். மார்க்கெட் மேலே போகிற மாதிரியே ஒரு தோரணையை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குயிக்காக கீழே இறக்கி விட்டு இறக்கி விட்டு சைட் வேஸில் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ கால் பையர்ஸ் இந்த இடத்துல ஃபெட்டப் ஆகி விற்றுட்டு வெளியே வருவாங்க, ட்ராப்பில் மாட்டுவாங்க. அடுத்து புல்லிஷ் சேனல். மார்க்கெட் புல்லிஷாக மேலே போகிற மாதிரியான ஒரு தோரணையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது ஒரு பிரேக் டவுனை குயிக்காக கொடுத்து, ஒரு வளைச்சல் மூவ் டவுன் சைடில் கொடுத்து, சைட் வேஸை கொடுத்து, அதுக்கப்புறம் குயிக்காக மேலே தூக்கிடுவாங்க. இதை வந்து bullish channel and bullish channel break down and rise அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக வந்து பேரிஷ் சேனல். பேரிஷான ஒரு மூவில் மார்க்கெட் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி காட்டும். ரொம்ப நேரோ ஜோனில் காட்டும். பெருசாக வந்துட்டு ஒரு 200 300 புள்ளிகள்லாம் விழுந்துக்கிட்டு போகிற மாதிரியான அந்த சேனல் ஃபார்மேஷன் இருக்காது. கொஞ்சமாக ஒரு ரேஞ்சுக்குள்ளே ஒரு 80 புள்ளிகள், ஒரு 60 புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே டவுன்வேர்ட்ஸ்லேயே மார்க்கெட் மூவ் ஆகும். இது வந்து ஒரு பேரிஷான சேனல் அப்படிம்போம். ஸோ அதில் வந்து ஒரு பிரேக் டவுனை கொடுத்து குயிக்காக வந்து மேலே மார்க்கெட்டை தூக்கிட்டு போவாங்க. ஸோ கம்மிங் டேஸில் இந்த மாதிரியான சார்ட் பேட்டர்ன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. என்ன டைம் ஃப்ரேமில் பார்க்கணும் அப்படின்னா 3 minutes, 5 minutes and 15 minutes time ஃப்ரேமில் பார்க்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா காக்கா வடையை தூக்குற கதை தான் இந்த பிக் பிளேயர்ஸுக்கும் மற்ற ட்ரேடர்ஸுக்கும் இடையில நடக்கக்கூடிய விஷயங்கள். பிக் பிளேயர்ஸ் இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸை அல்லது ஸ்மால் ட்ரேடர்ஸை ட்ராப்பில் மாட்டி விட்டுட்டு, இல்லாட்டி மார்க்கெட் டைரக்ஷனுக்கு ஆப்போசிட்டில் அவங்கள டைவர்ட் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் டிசிசிவாக லிஃப்ட் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்யணுமோ தந்திரமான வேலைகள் அது அத்தனையுமே செய்வாங்க. ஸோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் ஃபார்மேஷன்லாம் இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கேன். ஸோ கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய டேஸ் தான். அப்நார்மல் வலைட்டல் மூவ்ஸும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது கம்மிங் வீக்கில்.